அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி வரப்போகுதுங்க. இந்து மதத்தில் மகா சிவராத்திரி பண்டிகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பொதுவாகவே சிவபெருமானுடைய வழிபாடு அப்படின்னு சொன்னால் நம்ம மாதம் மாதம் கூட சிவராத்திரி வழிபாடு இருக்கிறது நல்லது. அதில் குறிப்பிட்டு மகா சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோருமே கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய பலன்களில் நிறைய மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வரக்கூடிய இந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நடக்கக்கூடிய மகா சிவராத்திரியை முன்னிட்டு இந்த நாளில் அரிய மற்றும் தனித்துவமான கிரக சேர்க்கை நட நடக்க இருக்கிறது அப்படின்னும், இதனால் ஒரு சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்கள் வரும், குறிப்பாக கோடீஸ்வர யோகம் கூட வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்களில் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும், அதோடு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நமச்சிவாய என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக பலன்கள் தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தடையாகவே இருக்குது, அதற்கான பரிகார பலன்கள்லாம் தெரிந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மகா சிவராத்திரி நாளில் உருவாகக்கூடிய இந்த சதுர்கிரகி யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ராசிக்காரர்களுக்கு மங்களகரமானதாக இருக்கும், அது அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் குறிப்பிட்டு முதலாவதாக மிதுனம் ராசிக்காரர்களை சொல்கிறாங்க. அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி முதல்ல நல்ல நேரம் தொடங்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் படிப்பு மற்றும் தொழிலில் பெரிய வெற்றிகளை பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக பணிகளில் நாட்டம் இவர்களுக்கு அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் அதிக லாபம் இருக்கும். கடின உழைப்பு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும். முதலீடுகள் மூலமாக லாபம் கிடைக்கும். இதுவரை ஆன்மீக பணிகளில் நாட்டம் ஏற்படக்கூடியதாக அதிகரிக்கும். மன ரீதியான பயணங்கள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக, அதாவது மத ரீதியான பயணங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும், இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கைக்கூடி வராமல் இருந்திருந்தா கூட இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக அது கைக்கூடி வர்றதா இருக்கும். இது தவிர மேலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான விசாவிற்கு விண்ணப்பித்தவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகரமாக அது நடக்கும் அப்படின்னும், போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லப்படுதுங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த சிவராத்திரிக்கு பிறகு உங்களுக்கு என்ன மாதிரியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க? அது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்பு உங்களுக்கு உங்களுடைய ராசியில் நீங்கள் என்ன மாதிரியான பலன்கள்லாம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி முதல் நேரம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இப்போ இந்த நேரத்தில் ஏதாவது புதிதாக தொடங்குனீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக அது உங்களுக்கு கைகூடி வரும். இந்த கிரகங்களுடைய சேர்க்கை கடகராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரியன், புதன், சனி மற்றும் சந்திரன் ஆகிய கிரகங்களுடைய அருளால் இந்த நேரத்தில் வணிகத்தில் அதிக ஆதாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நிச்சயம் நடக்கும். அதே போல் இப்போது எடுக்கக்கூடிய முடிவுகளை நீங்கள் அவசரம் இல்லாமல் எடுக்கணும். பொருளாதார நிலை உங்களுக்கு நன்றாக இருக்குது. நீதிமன்ற வழக்குகளில் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் எனக்கு வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது, நீதிமன்றம், வழக்கு, சிக்கல் இது போன்ற பிரச்சனைகள்லேயே நான் இருக்கிறேன் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்துமே நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வாக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்துமே நன்மையாக நடக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் திருமணத்திற்காக வரன் பார்த்துட்ருக்கீங்க, அமையவே மாட்டேங்குது அப்படின்னு வருத்தத்தில் இருந்தீங்கன்னா இனி உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசிக்காரர்களுக்கு சிவராத்திரியில் உருவாகக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கை நல்ல ஒரு பலனை கொடுக்க போகுது. சனி பகவானுடைய விசேஷ அருளால் குடும்பத்தில் சொத்து தொடர்பாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான சூழல் இருக்கும். இந்த நேரத்தில் சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய கோபத்தையும் உந்துதலையும் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். புதிய முதலீட்டை தொடங்குறதுக்கு இது நல்ல நேரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நாம் எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் அதற்கு சரியான நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடங்குவது தான் நமக்கு பலனை கொடுக்கும். அந்த வகையில் புதியதாக ஒரு முதலீடு அப்படின்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகளால் எதிர்காலத்தில் நல்ல மிகப்பெரிய லாபங்களை பெற போகிறீங்க. நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய சுப காரியங்கள் இப்போ உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். குடும்பத்தோடு ஒரு ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையுடனும் புரிதலுடனும் செயல்பட்டால் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதான பலன்கள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது.
நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பலன்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு இந்த சிவராத்திரியை முன்னிட்டு நாம் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் அடுத்ததாக மேஷ ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்படுது. மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தா, வெற்றிகரமான காலம் உங்களுக்கு தொடங்க போகுது. இவ்வளவு நாள் நான் ஒரு அடி எடுத்து வச்சா ரெண்டடி எனக்கு சறுக்குதே, என்னால் வெற்றியாக இதை முடிக்க முடியல அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஆனால் இனி இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாகத்தான் இருக்கும். அதனால் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். உங்களால் முடிந்த வரைக்கும் மற்றவங்களை நீங்கள் காயப்படுத்தாமல் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே அது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்ததை செய்யறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வேலையில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான காலகட்டமாகவும் இருக்குது. மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் ஒரே பணியில் இருந்து என்னால் மேல் மென்மேலும் உயர முடியல அப்படின்னு வருத்தப்பட்ட காலமெல்லாம் இனி போய் இனிமேல் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுது. அதோடு சம்பளமும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் குடும்பத்தில் நடக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்களை உங்களால் தீர்க்க முடியும். எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாமல் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். நீங்கள் எந்த ஒரு முயற்சியிலுமே வெற்றி பெறுவீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எங்காவது தொலைதூர பயணம் செல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தொலைதூர பயணம் செல்றீங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் உங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்க போகுது. தங்க வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சிறந்த காலம். இந்த நேரத்தில் உங்களுடைய கடின உழைப்பின் மூலமாக முழு பலனையும் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப சொல்லப்படுது. அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உழைத்தாலே நம்மளுடைய கையில் சிக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுட்டு கடின உழைப்பு போடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். சரி, அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மகா சிவராத்திரி முன்னிட்டு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் தனியார் துறையில் பணிபுரியறவங்களுடைய சம்பளம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு புதிய வருமானத்துக்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். இந்த நேரம் வியாபாரத்திற்கு நன்றாக இருக்கும். உடல் நலம் மேம்படும். உங்களுடைய மனைவியிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தின் கதவுகள் உங்களுக்கு திறந்திருக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் நல்ல ஒரு செயல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள்லாம் மகா சிவராத்திரியில் நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். முடிந்த வரைக்கும் அவருடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, அது இன்னமும் சிறப்பாக இருக்கும். அதே போல் விரதம் மேற்கொள்கிறவங்க கண் விழித்து சிவபெருமானுக்கு விரதம் இருந்தாங்க அப்படின்னா அது இன்னமும் சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். என்னால் பெரிய பெரிய கோவிலுக்கெல்லாம் போக முடியல அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அன்னைக்கு சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. முடிந்த வரைக்கும் உங்கள் வீட்டில் இருந்தே சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு நல்லதொரு பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் மகா சிவராத்திரியை முன்னிட்டு எந்த மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகுது, இந்தந்த ராசிக்கு யார், எந்த ராசிக்கு மிகவும் அதிர்ஷ்டம், யார் கோடீஸ்வர ராசியை பெற போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.